பொருந்தி வருவதை தயவு செய்து அறிஞர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதன் விளைவாக என்ன ஆகிறது நண்பர்களே? நான் இரண்டு அறிஞர் பெருமக்களுடைய மேற்கோள்களை இங்கே சுட்டி காண்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், மைசூரிலே இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் இருக்கிறது. இதனுடைய முன்னாள் இயக்குனர் முனைவர் உதய நாராயண சிங் ஒரு கருத்தை சொல்கிறார். இந்திய கல்வி முறையில் பயன்படுத்தப்படும் மொழிகள் தேய்ந்து வருவதற்கு காரணம் உள்கட்டமைப்பு மற்றும் நிதி ஆதார பற்றாக்குறை மட்டுமல்ல, சந்தை எதை விரும்புகிறது என்பதும் ஆகும். ஏதோ நான் போற போக்கில் இந்த சந்தை பிரச்சனையை பேசல. மொழி அறிஞர்களே, சந்தை எதை விரும்புதோ அதைத்தான் படிப்பது, அதுதானே இயல்பா இருக்க முடியும். அப்படின்னா இந்திய சந்தை மொழியை பொறுத்தவரை என்ன விரும்புகிறது? எனக்கு முதல்ல இந்த சொல்லாடலே ரொம்ப புதுமையா இருக்கு. இந்தியாவில் சரக்கு சந்தை உண்டுன்னு எனக்கு தெரியும், மொழி சந்தைன்னு வேற ஒரு சந்தை இருக்கு. இந்திய மொழி சந்தை எந்த மொழியை விரும்புகிறது அதற்கேற்பத்தான் படிக்கிறாங்க. மற்ற மொழிகளெல்லாம் தேய்ந்து வருகின்றன என்று மிக கவனமாக அவர் சொல்லியிருக்கிறார். அதே நிறுவனத்தினுடைய இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனத்தினுடைய அறிஞர் டாக்டர் பி மல்லிகார்ஜுனன் இன்னும் விளக்கமாக அருமையாக சொல்லுகிறார். நான் அப்படியே வாசிக்கிறேன். தாய்மொழியை மக்கள் கைவிடுவதற்கு முக்கிய காரணம் அது தங்களுக்கு பொருளாதார ரீதியாக பயனளிக்கவில்லை என்பதாகும். முதல் விஷயம். எங்கேயாவது உலகத்தில் இந்த கொடுமை நடக்கும். அங்க தாய்மொழியை, இந்தியாவுடைய பல தாய்மொழிகளை இந்திய மக்கள் கைவிடுகிறார்கள். அது ஏன் கைவிடுறாங்கன்னு நான் புள்ளி விவரம் காமிக்க போறேன். இது என்ன காரணம்னா அதுக்கு பயன்பாடு இல்லை. அப்படி என்றால் தமிழின் பயன்பாடு என்ன? சாதாரணமா பெற்றோர் கேட்கிறாங்கல்ல, என் பிள்ளையை Tamil படிக்க வச்சு என்ன பிரயோஜனம், தமிழால் என்ன பயன் என்று தமிழர் வீட்டு பிள்ளை கேட்டால், தாயால் என்ன பயன் என்று பிள்ளை கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வருகிறது என்கிறார். காரணம், பொருளாதார பயன்பாடு இல்லை. யாரும் சமூக மற்றும் கலாச்சார பயன்பாடுகள் பற்றி கவலைப்படுவதில்லை. இதுதான் உண்மை. நம்ம வேணா பெருமையா பேசிக்கலாம், அதெல்லாம் உண்மைதான். தமிழுடைய பெருமை, தொன்மை, இலக்கிய வளம் எல்லாம், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய கலாச்சார பயன்பாடு, தமிழை படிக்காம Tamil நூல்களை மாந்தாம அது அருகாம நம்ம தமிழனா பிறந்து என்ன பயன் என்றெல்லாம் யோசிக்கிறோம். ஆனால் சாதாரண பெற்றோர்களும் மாணவர்களும் அப்படி யோசிப்பது இல்லை என்கிற ஒரு யதார்த்தத்தை அவர் சொல்கிறார். இது விஷயத்தில் ஆங்கிலம் இதர இந்திய மொழிகளை காட்டிலும் முன்னணியில் உள்ளது.
12ஆம் வகுப்போடு இந்திய மொழிகள் நின்று விடுகின்றன. அதற்கு பிறகான நுழைவுத் தேர்வுகளை பெரிதும் ஆங்கிலத்தில் எழுத வேண்டியிருக்கிறது. சுதந்திரத்துக்கு பிந்திய மத்திய அரசின் கொள்கையானது இந்தியை வளர்ப்பதை கண்ட தென்னிந்தியர்கள் இந்திதான் கொலைகார மொழியாக இருக்கப் போகிறது என நினைத்தார்கள். ஆனால் இன்றோ 60 ஆண்டுகளுக்கு பிறகோ அனைத்து இந்திய மொழிகளையும் கொல்லுகிற மொழியாக ஆங்கிலம் ஆகி போனது. நான் சொல்லல, மைசூருடைய அனைத்து மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் அதனுடைய தலைவர் தெளிவாக இந்த கருத்தை சொல்கிறார். நண்பர்களே, இது இப்படி சொல்றதெல்லாம் உண்மைதானா? நீங்க நான் கடைசி வாக்கியத்தை கூர்ந்து கவனிக்கணும். அதில் ஆங்கிலத்தில் வந்து கில்லர் லாங்குவேஜ் தான் பயன்படுத்தியிருக்காங்க. நான் அதனால் அப்படியே மொழிபெயர்க்கிற வழி இல்லை. அனைத்து மொழிகளையும் கொலை செய்யக்கூடிய, அப்பனா இந்தி உட்பட. இது உண்மைதானான்னு கூட நமக்கு சந்தேகம் வரக்கூடும். ஆனால் அண்மையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஏட்டில் ஒரு கணக்கு வந்திருக்கு. அந்த கணக்கு என்னன்னா, இந்தியாவில் மொத்தம் எந்த மொழியை பயிற்று மொழியாக கொண்டு மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு எடுத்தாங்க. 2004ம் 2009ம் ஒரு 5 ஆண்டு கால இடைவெளி விட்டு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அது ஒப்பிட்டு பார்த்ததில்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்றபடி பார்த்தா 2004ல 6% பேர் தான் ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக கொண்டு படித்தார்கள் இந்தியாவில். ஆனால் நண்பர்களே, பெரியோர்களே, 2009ல் அது 9 விழுக்காடாக உயர்ந்தது. தமிழின் நிலையை பாருங்கள். 2004ல் 6% தமிழர்கள் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு படித்தார்கள். 2009ல் அது 4% தேய்ந்தது, வீழ்ந்தது. இதே போல ஒவ்வொன்றும், கன்னடம் அப்படித்தான் விழுந்திருக்கு, மராத்தி விழுந்திருக்கு, தெலுங்கு விழுந்திருக்கு, குஜராத்தி விழுந்திருக்கு. எனக்கு இது கூட ஆச்சரியம் இல்லை, நமக்கெல்லாம் ஓரளவு தெரியுதுல இப்படித்தான் போயிட்டு இருக்கு நிலைமைன்னு. இந்தி கூட விழுந்திருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா? 2004ல் இந்தி வழி படிப்பவர்களுடைய சதவீதம் 51% இருந்தது. அதுவே 2009ல் 48% குறைந்து போனது. இதையெல்லாம் மனசுல வச்சுதான் அவர் என்ன சொல்லியிருக்கானா, killer language, which is the killer language. இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளையும் கொலை செய்கிற ஒரு கொலைகார மொழியாக ஆங்கிலம் வந்துவிட்டது, என்ன செய்ய போகிறோம் என்று வேதனையோடு அவர் சொல்லுகிறார். நம்மள ரொம்ப கவலையோடு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணம் உங்களுக்கு தெரியும், யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இந்தியாவில் 196 மொழிகள் அழியும் அபாயத்திலே இருக்கின்றன. அவங்க என்டேஞ்சர்டு லாங்குவேஜஸ் போட்டிருக்காங்க. உலகத்திலே ரொம்ப அதிகமாக அப்படி அழியக்கூடிய மொழிகளுடைய எண்ணிக்கை இந்தியாவில் இருக்கு. Tamil, தெலுங்கு, கன்னடத்தை நாங்கள் அந்த பட்டியலில் வைக்கல அப்படி சொல்றாங்க. ஆனா டிக்ளைனிங் லாங்குவேஜஸ்ங்கிற பட்டியல்ல, தேயும் மொழிகளுடைய பட்டியல்ல தமிழும் வந்துவிட்டது. இது ஐநா சபையினுடைய அறிக்கை. இது நம்ம என்ன செய்ய போறோம்?
இந்த உலகமயமாக்கல் சூழலிலே தமிழை எப்படி காப்பாற்றப் போகிறோம்? நான் வளர்ச்சியை பற்றி பேசவில்லை, காப்பாற்றுகிற பிரச்சனையே இருக்கிறதோ என்கிற சந்தேகம் எனக்கு வந்துவிட்டது. அது என்னை போன்றவர்களுக்கே அது சந்தேகத்தை தீர்த்தால் உண்மையில் நம்மளாம் மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் இந்த புள்ளிவிவரங்கள் காட்டுகிற உண்மைகள் அத்தகைய கவலையை நமக்கு வருகிறது. உதாரணமா என்ன பிரச்சனைனா, அந்த பயிற்று மொழி பிரச்சனைக்கே நீங்க வந்தீங்கன்னா இதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே பொதுவாக சொன்னேன், மத்திய அரசுடைய கொள்கை. இங்கே ஐயா அவர்கள் மிக அருமையாக சொன்னார்கள், கணினி பற்றி, அறிவியல் Tamil பற்றி எல்லாம். ஆனால் ரொம்ப அடிப்படையான ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த உலகமயமாக்கல் சூழலில் நாம் எதிர்கொள்ள வேண்டுமென்றால், இந்த தாக்குதலை எதிர்த்து நிற்க வேண்டுமென்றால் தொழில்நுட்ப Tamil என்பது வளர வேண்டும். நான் இந்த வாதத்தை சொல்லும்போது எல்லாருமே கூட சொல்ற மாதிரி தான் எனக்கு படுது. ஆமா, கணினி Tamil வளரணும், அறிவியல் Tamil வளரணும், தொழில்நுட்ப Tamil வளரணும். நான் என்ன கேட்கிறேன், அது உடனே வளர்ந்துருமா? எப்படி வளரும்? பொறியியல் துறையில் இப்பொழுதுதான் Tamil வழி படிப்பே வருகிறது, மருத்துவ துறையில் இன்னும் வரவில்லை. இதற்கு என்ன காரணம்? நான் தமிழக அரசை பழி சொல்ல மாட்டேன், மத்திய அரசுக்கே நண்பர்களே அப்படி ஒரு கொள்கை இருக்கிறது. தொழில்நுட்பத்துக்கான அகில இந்திய குழு ஒரு திட்டவட்டமான கொள்கையை கொண்டிருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசு ஒரு அருமையான முயற்சியை செய்தது. பொறியியல் படிப்பிலே Tamil வழி படிப்பை கொண்டு வந்தது. ஆனால் அகில இந்திய குழு, தொழில்நுட்பத்துக்கான அகில இந்திய குழு அதை மறுத்துவிட்டது. ஆங்கிலம் மட்டும்தான் தொழில்நுட்பத்துக்கான பயிற்று மொழி, உங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஏற்கவில்லை என்று அவர் கடிதம் போட்டார்கள். உடனே Tamil வழியில் சேர்த்தவர்களையும் வேறு வழியின்றி தமிழக அரசு ஆங்கில வழிக்கு பிரித்து போட்டது. இன்றைக்கு மீண்டும் கொண்டு வருகிறார்கள் தமிழக அரசு. உளமாற நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் மிக உறுதியாக இருக்க வேண்டும். மீண்டும் கூட அவர்கள் முட்டுக்கட்டை போடக்கூடும். மொழி கொள்கையே அப்படி இருக்கு, மத்திய அரசுடைய மொழி கொள்கை. இப்படி Tamil வழியிலே தொழில்நுட்ப படிப்பு இல்லை என்றால் தொழில்நுட்ப Tamil எப்படி வளரும்? நீ தரையில் நின்றுகிட்ட எவ்வளவு காலத்துக்கு நீச்சல் அடிக்கிறது தண்ணியில விழுகாம? தொழில்நுட்பத்தை படிக்க போனாத்தானே கலை சொற்கள் மிகுதியாக வரும், கண்டுபிடிக்கிற கட்டாயம் வரும், கண்டுபிடிப்பான். ஆகவே தயவு செய்து இந்த ஒரு அருமையான முயற்சி இன்றைக்கு நடந்திருக்கிறது. பொறியியல் படிப்பிலே Tamil வழி வந்திருக்கிறது. அதை மேலும் மேலும் எடுத்துச் செல்ல வேண்டும். எனக்கு இன்னொரு முக்கியமான கருத்து, இன்றைக்கு மிக ஒரு சோகமான விஷயம், பிஇ படிப்பிலையும் MBBS படிப்பிலையும் நண்பர்களே உங்களுக்கு தெரியுமா, முதலாம் ஆண்டிலே ஆங்கிலம் ஒரு மொழி பாடமாக இருக்கிறது. இருக்கட்டும், Tamil இல்லை. தமிழ்நாட்டிலே பிஇ சொல்லித் தருகிற எந்த கல்லூரியிலும் Tamil ஒரு பாடமாக முதலாம் ஆண்டு கூட இல்லை, MBBS இல்லை. என்ன சிக்கல் வருகிறது என்றால், படிக்கிற அந்த நுட்பவாதி, அந்த அறிவியல்வாதி தமிழும் படித்தால் தானே தமிழில்